தம்பி, சிலிண்டர் காலி ஆயிடுச்சுப்பா. சித்தி வீட்டுல போய் வாங்கிட்டு வா. நீ வேற வேலைக்கு போனால மணி ஆகுதுல்ல.
சித்தி, சித்தி, சித்தி,
யாருண்ணா? அம்மா வெளியே போயிருக்காங்களா? என்னாச்சு?
இல்லை, வீட்டில் சிலிண்டர் காலி தம்பி. அம்மா சி- சித்தி சிலிண்டர் என்ன சொன்னாங்க?
அதுக்குண்ணா என்ன இருக்குண்ணா?
இருக்கா?
ஆ, இருக்குண்ணா.
சரி சரி.
பார்த்து பார்த்துண்ணா.
அம்மாச்சி, அந்த பிளாஸ்டிக் வாங்கணும்னு சொன்னீங்களே, பிளாஸ்டிக் டப்பா வந்திருக்காங்க.
ஆ, என்னம்மா? அப்படியா?
ஆமா ஆமா.
நானும் ஒரு வாரமா கேட்டுட்டே இருக்கேம்மா.
சரி வாங்க, நிறுத்தி வச்சுட்டு வாங்க.
ஆ சரி, வரேன் வரேன். தம்பி அப்பு, செல்லு நோண்டிட்டு இருக்காத, பால் வச்சிருக்க அடுப்புல பாத்துக்கோ.
ஆமாம், சரி, பார்த்து பார்த்துக்கோம்மா.
நான் வெளியே சாமான் பார்த்துட்டு வரேன்.
சரி சரி.
அம்மா, என்ன சொல்றேன்? வாணுமா வானாவா? உன் தமிழ் பேச, தமிழ் ஹிந்தியில பேச, இந்த தமிழ.
அப்பே அப்பே அப்பே, என்ன ஒரே கேஸ் உங்களா இருக்கு? என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? ஒரே கேஸ் உங்களா இருக்கு.
ஐயோ அம்மாண்ணா,
என்னாச்சு?
அம்மா சொல்லிட்டு போனாங்கண்ணா, பார்க்கவே இல்லை. ஐயோ
செல்லை பார்த்துட்டு இருந்தீங்களா?
ஐயோ, அம்மா வந்துட்டு போறாங்களே. ஐயோ.
சரி, ஆஃப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ ஆமாண்ணா. ஐயோ, எங்கள் அம்மா வந்துட்டுவாங்களே.
ஓகே.
ஆ சித்தி, எல்லாரு என்னாச்சு?
ஐயோ அப்பு, என்னப்பா ஒரே பால் ஸ்மெல் வருது? பால் அடுப்புல வச்சு பார்க்கலையே நீ?
அவர் செல்லை பார்த்துட்டு இருந்தாரு.
ஆ, என்னப்பா நீ? ஐயோ, கேஸ் வச்சு வச்சா யார் பதில் சொல்றதுப்பா?
பார்க்கலாமா? இல்லை, பார்க்கல.
செல்லை வேற பார்த்துட்டு உட்காந்தாரு.
செல்ல பார்த்துட்டு வாங்க. இந்த சொல்லி தானே நாளைக்கு தான் இட்லி சட்டி வாங்கிட்டு வரேனே. இவ்வளோ புகை ஆயிடுச்சு பாரு, ஃபுல்லாக பார்த்து ஃபுல்லாக போச்சு இப்போ. அடுப்பு ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு இப்போ. ஆ, குழந்தைங்களா அதுக்கு கேஸ் வச்சா என்ன ஆகும்?
செல்லு யூஸ் பண்ணாங்க, எல்லாத்தையும் மறந்துடுறாங்க.
ஆ? நான் ஆஃப் பண்ணாத போயிட்டேன். இதான் என் தப்பு பண்ணிட்டேன்.
கட் பண்ணு.
அம்மா சிலிண்டர் வேணுமா?
ஆ இது மாதிரி வச்சு வெடிச்சு வச்சு பண்ணா பதில் சொல்றது? ஆ சொல்லி தான் போன மாட்டேன். இவ்வளோ இவ்வளோ பகப்பாரு சிலிண்டர் வெடிச்சு யார் பதில் சொல்றது? ஆ தம்பி பாரு பாரு,
போனோன்னா எல்லாம் மறந்துறாங்க.
என்னாச்சுமா?
இந்த நான் சொல்லிட்டு போன தம்பி கிட்ட செல்ஃப் பார்த்துட்டு விட்டாரு. நான் வெளியே போயிட்டு வரத்துக்குள்ள சிலிண்டர் என்ன ஃபால்ட் ஆனு பாருப்பா.
ஏம்மா அந்த மாதிரி பண்றீங்க?
இது மாதிரி வெடிச்சு வச்சு போட்டோம்னா இப்போ பண்றது?
சரிம்மா, அதெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
ஆ கொஞ்சம் பார்த்து செக் பண்ணுங்கப்பா.
போனோன்னா உலகத்தையே மறந்துறாங்க.
கட் பண்ணு.
சொல்லிட்டு தான்மா போனேன்.
ம்
போனை யூஸ் பண்ணனால அப்படி கவனம் குறைவா இருந்திருக்காரு.
ஆ போன போனை நோண்டிக்கிட்டே கவனிக்க விட்டாரு.
ம் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆ சரிப்பா, சிலிண்டர் பில்லு கொடு.
ம் சரிப்பா. ம்
ம் எல்லாம் கரெக்டாக இருக்குல்லப்பா?
கரெக்டாக இருக்கு, கரெக்டாக.
ம் சரிப்பா.
வெடிக்குமாண்ணா?
இதெல்லாம் எதுவும் வெடிக்காதுப்பா, அதெல்லாம்
இனிமே உஷாரா இருங்க.
ஆ
நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுப்பா. ஐட்டா பயமா இருக்குப்பா. ஆ ஆ
கட்டி கொடுத்துப்பா. இப்போ நான் வந்து கேஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, சேஃப்டி பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கிறேங்க.
சரி.
தப்பு நடக்கிறது இருக்கலாம், ஆனால் வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இது போல விஷயத்துல. நீங்கள் வந்து இந்த கேஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல வந்து நிறைய விஷயம் இருக்குது.
ஆ
இதில் வந்து நிறைய ஹிடன் டீடைல்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க.
சரிண்ணா.
அதெல்லாம் நம்ம பார்த்து தான் ஒன்று ஒன்றா தான் செய்யணும். நீங்கள் வந்து எட்டு மணிக்கு வந்து ரெகுலேட்டர் மாட்டிட்டு அப்படிலாம் போகக்கூடாது.
ஆ ம்
இப்போ எந்த ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து என்ன பண்ணுறது, switch off the regulator with not in use அப்படின்னு போட்டோம்னா, நீங்கள் எப்போ வந்து கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணாலும் அதை நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் போகும்போது ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும்.
ஆ ah ஆ
ஆஃப் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் சப்போஸ் நீங்கள் வந்து லாங் டைம் ஒரு ஒன் வீக் வெளியே போறீங்க அப்படின்னா நீங்க நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் ஒரு எலி எலி வந்து கொஞ்சம் ஓசை கடிக்குது, அந்த மாதிரி அதை எனக்கு பிரச்சனை வருதுன்னா கேஸ் லீக் ஆகாது.
ஆ ஆ
அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் அதை ஆஃப் பண்ணாதான் போயிட்டீங்க, இப்போ லாங் டைம் வெளியே போறீங்க, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு திரும்பி உள்ள வீட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னா உள்ள எல்லாமே வந்து ஆஃப்ல தான் இருக்கும். உள்ள வீட்டுக்குள்ள வந்து லாங் டைம் பண்ணால் வீட்டில் ஆஃப்ல தான் இருக்கும். அப்போ சப்போஸ் வந்து கேஸ் லீக் ஆகி வெளியே உள்ள ரூம் ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், நீங்கள் உள்ள வரும்போது வந்துட்டு இங்க இருக்கிற எந்த எலக்ட்ரிக்கல் கேபிள் எதையுமே தொடவே கூடாது.
லைட்டு போடக்கூடாதா?
லைட் போடக்கூடாது, ஃபேன் போடக்கூடாது.
ரைட்.
நீங்க மற்றபடி அது வந்து ஒரு ஒரு பதினாறு புள்ளி நாலு சம்திங் டிகிரி அதுக்கு மேலே போக ஹீட் ஆனால் வந்து ஃபயர் ஆயிடும். அப்போ என்ன ஆகும், இந்த டோர் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ எப்படி வாங்க, இந்த டோர் வந்து சில வீட்டில் வந்து இப்போ இந்த டோர் வந்து இப்போ மாட்டோம் ஃப்ரீயா போகுது.
ஆ இந்த டோரா?
ஆமா, உட்டு டோரு, ஸ்டீல் டோரு, எந்த டோரா இருந்தாலும் நான் சொல்றேன். இப்ப சில டோர்லாம் வந்து கொஞ்சம் லாக் ஆகி நிற்கும்.
ஆ
அந்த மாதிரி டைம்ல நீங்க வந்து வீட்டுக்குள்ள ஃபுல்லா வந்து கேஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்குது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க டோர் இழுத்தீங்கன்னா உராய்வு ஏற்படும் போது ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும்.
ஆ
அப்ப என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபயர் ஆயிடும். அதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபேனு லைட் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. மொபைல் கூட நீங்க வந்து உள்ள அலோவ் பண்ணக்கூடாது.
மொபைல்
வெளியே கூட அப்படி வந்துட்டு ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள வந்து எல்லா விண்டோவையும் ஜன்னலையும் பொறுமையா திறந்து விட்டுருங்க. திறந்து விட்டுட்டு ரெகுலேட்டரை வந்து திரும்ப நீங்க ஆஃப் பண்ணிட்டு இந்த கேப்ல எடுத்து உள்ள மாட்டிட்டு சிலிண்டர் அப்படியே தூக்கி கொண்டு ஓப்பன் பிளேஸ்ல வச்சிருங்க.
ம்
வச்சுட்டு அதுக்கு மேல வந்து அதுக்கு வந்து டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அந்த நம்பருக்கு.
நம்பர்னா ஒன் நைன் ஜீரோ
ஆமா, ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னா வருது. இல்லை அப்படின்னா நாங்கள் எங்க நம்பர் கஸ்டமர் கேர் நம்பர் வருது. அது கூப்பிட்டா கூட நாங்கள் வந்து என்னன்னு சொல்லி எம் எமர்ஜென்சியாக வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
இதெல்லாம் உள்ள வைக்கலாமாண்ணா? எனக்கு தெரியாதுண்ணா.
அதே மாதிரி நீங்க வந்து இது மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப இடி ஃப்ரிட்ஜ் பக்கத்துல இருக்கக்கூடாது, ரொம்ப இடுக்கான இடத்துல இருக்கக்கூடாது.
ஃப்ரிட்ஜில் வைக்கலாமாண்ணா? ஆ
ஃப்ரீயான ஃப்ரீ ஸ்பேஸ் வச்சு தான் வைக்கணும். இது ஓகே தான், நம்ம வீட்டில் இருக்கிற ஓகே தான்.
சரி சரி.
நான் இந்த சிலிண்டர்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொன்ன பார்த்தீங்கன்னா switch off the regulator when not in use, இது ஒண்ணு. அதுக்கு இல்லாத உள்ள வந்து இந்த மூணு பில்லர் இருக்கு பாருங்க, இதுல வந்து டி டுவெண்ட்டி செவன் கொடுத்துருப்பாங்க.
இதுண்ணா இதா?
ஆமா கொடுத்துருப்பாங்க.
கொடுத்துருக்காங்க.
இப்போ டி டுவெண்ட்டி கொடுத்துருப்பாங்க, வேற ஏதாவது ஏ பிசி எது வேணா கொடுத்துருப்பாங்க. எது எது கொடுத்துருந்தாலும் நமக்கு என்ன பிரச்சனை கிடையாது. இந்த இந்த இயர் தான் அந்த டூ செவன் நம்பர் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
அது எதுக்கு அப்படின்னா அந்த இயர் வரைக்கும் இந்த சிலிண்டரை வந்து ரீஃபில் பண்ணி யூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு மேல இப்ப சப்போஸ் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்லி நமக்கு சிலிண்டர் வந்துருந்துச்சுன்னா நீங்க இமீடியட்டா அதை ரிட்டர்ன் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து வேலிட் ஏபிசிடின்றது அது வந்து டின்றது ஏபிசிடி மொத்தம் வந்து ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், அதாவது நாலா பிரிக்கிறாங்க.
டி என்னண்ணா? நாலா
ஃபர்ஸ்ட் குவார்டர் அது ஆஃப் முக்கால் ஒண்ணு, அதுல வந்து நாலு லாஸ்ட்ல வர்றதான் இந்த டி, அந்த குறிக்கிறது இந்த டி. இந்த இருபத்தி ஏழுன்றது வருஷத்தை குறிக்கிறது.
ஆ சரி.
வருஷத்தை குறிக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இதை வந்து ரீஃபில் பண்ணி திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். சரியில்லை அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இதை ஸ்கிராப் பண்ணிடுவாங்க.
தம்பி நீங்களே கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்துருங்கப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா.
சொல்லுமா? ஆ கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடலாம், கொடுங்க.
ஆ கரெக்டாக நல்லா ஃபிட்டிங்காக போட்டு கொடுத்துருங்க. எப்படி சொல்லி கொடுங்க.
இது வந்து ரெகுலேட்டர், இது வந்து சிலிண்டர் யூனிட்.
ஆ ம்
இப்போ இதுல பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ஓரிங் ஒன்று இருக்கும்.
ஆ
அந்த ஓரிங்ல தான் வந்து கேஸ் வந்து ஸ்டாப் பண்ணும். இப்போ நம்ம வந்து
ஆ
போறீங்கண்ணா
ஓரிங்னா அது வந்து ஒரு ரப்பர் புஷ் மாதிரி உள்ள இருக்கும்.
வாசல்
அதுல வந்து ஸ்ப்ரிங் கொடுத்து உள்ள லாக் பண்ணி அதுல தான் அந்த ப்ரெஷர் தான் நிற்கும். அது இப்போ அதுல ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து சப்போஸ் வந்து டெலிவரி பாய் கொண்டாந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களே நீங்க செக் பண்ண சொன்னீங்கன்னா அவங்களே பக்காவா செக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமே திரும்ப லீக் ஆகுது அப்படின்னா நீங்க வந்து இதை எடுத்துட்டு ஸ்மெல் பண்ணி பாருங்க, அதில் தான் வருது அப்படின்னா நீங்க வந்து நீங்க வந்து எதுவும் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணக்கூடாது.
சிலிண்டர் தனியாக வெளியே எடுத்து வச்சுட்டு கஸ்டமர் அவங்களுக்கு கஸ்டமரை கூப்பிட்டா வந்து பார்த்துருவாங்க.
வேற
அது இல்லாத இது வந்து சிலிண்டர் யூனிட். இங்க ப்ராப்ளம் அப்படின்னா இதை பார்த்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளேயே ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்க வந்து வேற ரெகுலேட்டர் தான் சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி இந்த ரெகுலேட்டர் இந்த ரெகுலேட்டர் இந்த டியூப், அதே மாதிரி அங்க இருக்க கேஸ் ஸ்டவ், இது வரைக்கும் மூணை கனெக்ட் பண்றது டியூப் தான். இந்த டியூப் நீங்க வந்து மாட்டும் போது இது எவ்வளவு கஷ்டமா உள்ள மாட்டீங்களோ அவ்வளவு கஷ்டமா திரும்ப வெளியே வராது.
ஆ
நீங்க வந்து ஃப்ரீயா மாட்டீங்கன்னா ப்ரெஷர்ல இருந்து குடிக்க வெளியே வந்துடும், திடீர்னு ஃபயர் ஆயிடும்.
புரியுது வந்துடும்.
அதே மாதிரி மாட்டும் போது நல்லா டைட்டா மாட்டணும். சில இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எண்ணெய் போட்டுருவாங்க.
ஆ
எண்ணெய் போட்டு உள்ள புஷ் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அது பிரச்சனை இருக்கு.
ரோஸ்ல எப்படி நம்ம நல்லா பண்ணிடலாமா?
அதே மாதிரி இந்த இந்த ஓசு வந்துட்டு எப்படின்னா நம்ம வந்து பிரைவேட்டா வெளியே வாங்காதீங்க. நீங்க வந்து உங்க சப்ளையர் கிட்டே கேட்டீங்கன்னா அவங்க வந்து I S O nine thousand two thousand certificate போட்ட ஓஸ் வச்சிருப்பாங்க.
டேட்லாம் கொடுத்துருவாங்கண்ணா?
புரியல, டேட் எல்லாமே அது கிளியரா இருக்கும்.
டேட் டேட் இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணி.
வாரண்டி கேரண்டி எல்லாம் கொடுத்துருவோம்.
எல்லாமே கொடுத்துருவாங்க. இது எவ்வளவு ப்ரெஷர் தாங்கும் எல்லா டீட்டெயில் எல்லாமே அதில் கொடுத்துருவாங்க. நீங்க அவங்க கிட்ட மட்டும் தான் வாங்கணும், வெளியில வாங்காதீங்க, அது சேஃப்டி கிடையாது.
சரிங்களா சரி
ஆமா, ஏதாவது மேக்ஸிமம் சேஃப்டி யூஸ் பண்ணுங்க.
பா. இவ்வளோ தூரம் சொல்லி கொடுத்தது ரொம்ப நன்றிப்பா. நான் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுறேன்ப்பா.
கண்டிப்பா. சரிம்மா, சரி சரிம்மா சரிம்மா.
இது மாதிரி யாரும் கிளியராக சொல்லவே மாட்டாங்கப்பா.
கொஞ்சம் சேஃப்டியா யூஸ் பண்ணிக்கிறீங்க, சேஃப்டியா பாதுகாப்பா இருங்க.
நல்லா இருக்கணும்ப்பா நீங்கள். ஆ சரிப்பா சரிப்பா, நன்றிப்பா.
நன்றி. ஆ.